நக்கீர தேவநாயனார் அருளிச் செய்த திருக்கண்ணப்ப தேவர் திருமறம் பதினேழு முதல் இருபத்தி மூன்று அடிகள் வரை. வடிவே மரப்புலி கடித்த வன்திரள் முன்கை திரற்பட கிழித்த தின்வரை அகலம் எயிற்றென்கு கவர்ந்த இருந்தன் நெற்றி அயிர்கோட்டேனும் படுத்தெழு குரங்கு செடித்தெழு குஞ்சி செந்நிறத்துருகன் கடுத்தெழும் வெவ்வரை அவ்வாய் கருநிறத்து அடுபடை பிரியா கொடுவிரல் அதுவே. இதன் பொருள், வீரப்புலி கடித்த வலிய திரண்ட முன்கையையும் வலிய ஆயுதங்கள் கிழித்த கெட்டியான மலை போன்ற மார்பையும் உடையது அவருடைய வடிவம். இவையே அன்றி நீண்ட பற்களையுடைய கரடி கவர்ந்த இருந்தன் நெற்றியும் வேல் போன்ற கொம்பினையுடைய காட்டுப்பன்றி படுத்தெழுகின்ற தொடையும் செடியை போல எழுந்து விளங்குகின்ற தலைமயிரும் செந்நிறம் கொண்ட கூர்மையான கண்களும் கோபத்தோடு எழும் கொடிய சொற்களை உடைய வாயும் கருநிறத்து கொடிய ஆயுதங்களை பிரியாத அவருடைய வீரம் கொண்டது அவருடைய உருவமாகும் என்று அவருடைய தோற்றப்பொலிவை இவ்வடிகளில் குறிப்பிட்டுள்ளார்.